அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பாருங்க, இந்த அண்ணமுனா பழம் மரத்தில் ரெண்டு பழுத்திருந்தது, ஒன்று மேலுக்கு. அது தெரியாமல் இன்றைக்கு என்ன செஞ்சுக்கணும், அப்படியே கீழுக்கு மண்ணில் விழுந்துச்சு. விழுந்தோன்னா என்ன யாருக்கு பிரச்சனை பண்ணா பறவைகளுக்கு தான் பிரச்சனை. நான் பார்த்தா பறவை தான் தின்னுமெண்டு பார்த்தா வண்ணாத்தி பூச்சி வந்து தின்னுது பாருங்க. வண்ணாத்தி பூச்சி பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய வண்ணாத்தி பூச்சியெல்லாம் வந்துட்டு இவரை மட்டும்தான் எனக்கு கிடச்சிக்கு. அந்த வண்ணாத்தி பூச்சி எப்படி என்ன செய்யுது, அது தன்னுடைய மயிரால் உறிஞ்சி சாமம் செஞ்சு நல்லா தின்னுது பாருங்க. எப்படி தான் ஒரு ஆச்சரியம் மாதிரி எனக்கு. அதனால் உங்கள் நீங்களும் பார்க்கணுன்றதுக்காக நான் இதை என்ன வச்சுக்கிறீங்க பாருங்க. என்ன மேலுக்கு பார்த்தீங்களா எப்படி? இதில் திண்டை இன்னொன்று அங்கே தள்ளி போய் நீக்கி அது இப்போ உங்களுக்கு காட்டுவேன் பாருங்க எப்படி பெரிய ஆச்சரியம் என்ன, நல்ல ருசி தானே இந்த இந்த சீதாப்பழம், அண்ணமனா பழம். அதனால இதை தின்னு பாருங்க. இப்போ எனக்கு பெரிய ஆச்சரியம் இருந்தீங்க பாருங்க, எவ்வளோ நேரம் ஒரு தின்னு பாருங்களா. எனக்கு மைக்கை கிட்ட வச்சு அப்புறம் கிட்ட வச்சு எடுக்கேன். சில நேரம் ஓடிக்குமா சத்தம் போடாம எடுத்தேன், பேசாமல் தான் எடுத்தேன். இப்போ பேசுகிறேன் சொல்லி பாருங்களா எப்படி உருவத்தை பார்த்தீங்களா அப்படின்னு சொல்லி. வண்ணாத்தி பூச்சி வேறு மயத்தை பாருங்கள், முன்னுக்கு கவுந்த அது கம்பியை பாருங்கள், அதில் தலையில் இருந்த எல்லாம் எல்லாம் போட்டு அந்த உணர்ச்சியோடு இருந்தாங்களே. ஆச்சரியம் பண்ணால் பெரிய ஆச்சரியம் பண்ண பாருங்க. இன்னும் ஒன்று சென்று ஓடுப்போ அங்கே தள்ளி போய் இருக்க இன்னும் ஒன்று. என்ன இப்போ பாருங்க அப்படி வண்ணாத்தி பூஜை எப்படி நான் செய்தல்வா பார்த்தீங்களா செய்கிறோம்லான்னு. அப்போ இதெல்லாம் நம்ம பார்த்து பணுவை படணும். அல்லாஹ் தாலா படைச்ச படைப்பு ஒன்று ஒவ்வொன்றுக்கும் என்ன என்ன பாருங்க, என்ன திண்டோடு தானே பூமியில் போய் சிவர் இறக விரிக்க நல்லா தின்னுட்டார். தின்னுட்டு போகிற வச்சுக்க அங்கே இருக்கார். அப்போ இவர் தான் திண்டவர். இப்போ அடுத்தவர் அவர் அவரை அவர் கூட்டி என்ன மாதிரியா அதான் இப்போ திண்டுக்கு இருக்கி இன்ஷா ஆ பார்த்தீங்களா எப்படி பெருசாகி இப்போ நான் எடுத்துக்க பாருங்கள், பெருசாகி எடுத்து இறக பாருங்கள் எப்படிங்கன்னு போட்டு அப்படி ஒரு இருந்தது. நல்ல பழம், இது நல்ல ருசியான பழம். அல்லாஹ் தாலா அவருக்கு ஏற்பாடு வச்சுக்கலாம் பாருங்கள். தின்னாட்டுமே நமக்கு தின்னா நமக்கு சதக்கா தானே, சதக்கா நன்மை கிடைக்கும். அது இந்த நாளையில் ஹஜ்ஜுடைய நாளையில் நாம் எதனா சதக்கா செய்வோம், செஞ்சால் பெரிய நன்மை, அல்லாஹ் கவனி செய்கிறது தானே. அதனால் நானும் இதை விட்டுட்டேன், இதை நல்ல பறவைகள் தின்னட்டும். அதாங்க வண்ணாத்தி பூச்சி வந்து தின்னு, வண்ணாத்தி பூச்சி சின்ன சின்ன கொசு எல்லாம் வந்து தின்னுது. அதனால நமக்கு பெரிய பறக்கத்தை இருக்கும் இது. அதனால தான் விட்டுருக்கேன். இந்த நம்ம ஹஜ்ஜுடைய காலத்தில் நம்ம இப்படியாவது செஞ்சு என்ன ஒரு ஏற்பாடு செய்யலாம் என்றதுக்காக தான் நான் இப்போ இதை செய்கிறேன் இன்ஷா அல்லாஹ். இப்போ நீங்கள் பாருங்க எப்படி என்ன பாருங்க, எப்படி துண்டுக்கிறீங்க, எப்படி அசையுது. அந்த கம்பியை பாருங்கள், எப்படி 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 ருசிச்சு சின்னது பார்த்தீங்களா? அந்த கம்பியை முன் முன் அதாவது அது முகத்துக்கு நேர இருக்க அந்த கம்பியெல்லாம் பாருங்கள் எப்படி சைஸ் தின்னுது. அது இதெல்லாம் கடும் கஷ்டப்பட்டு தானே இந்த வீடியோ எடுத்தேன். என்ன கிட்ட போய் நிற்கணும் கதைக்கப்படா. கடும் பெரிய அனுபவம் எனக்கு இது. இந்த வீடியோ எடுத்ததில் இந்த ஒரு 4 நிமிஷம் வேண்டாலும் உங்களுக்கு பிரயோஜனமாக இருக்கும். நீங்கள் காணொலியை இப்படியெல்லாம் வண்ணாத்தி பூச்சி வந்து தின்னும் அண்ணமுணா பழத்தையெல்லாம் ருசியான பழம், இனிப்பான பழம் அது. இது கேன்சருக்கு தின்றதுக்கு நல்ல பழம். கேன்சருக்கு திண்டா வர கேன்சர் வர மாட்டான் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி ருசியான பழம், நல்ல பழுத்த பழம் பாருங்க. மஞ்சள் அப்படி என்ன வெள்ளையாக இருக்குது. அல்லாஹ் தாலா அதுகளுக்காக படை இதாக வச்சிருக்கான். அதனால இந்த வண்ணாத்தி பூச்சி எனக்கு போகலையே பாருங்க. நான் அழுத்து தான் அங்கே பிடிக்க ஆற்று அடிக்காது, அது போகல, அப்படியே பிடிச்சிருக்கு பாருங்க. நல்ல அந்த அந்த முகத்தை பாருங்க, தம்பியை பார்த்தீங்களா? என்னுடைய முன்னுக்கு எப்படி தின்றாருன்றது இது ஆச்சரியமாக இருக்கிறா. அப்போ நான் எவ்வளோ கால் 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 விஷயம் எடுத்திருப்பேன் பாருங்க. இல்லை நீங்கள் பார்க்கணும்டா, நீங்கள் இதை லைக் பண்ணணும், சப்ஸ்கிரைப் பண்ணணும், ஷேர் பண்ணணும். என்ன இதெல்லாம் செஞ்சிருக்கிறது நீங்கள் ஒரு சப்போர்ட்டை தரணும், மக்காக்களுக்கு தான் நீங்கள் பகிரணும். வந்தால் தான் எனக்கு என்ன செய்யும், இதை பற்றிய உற்சாகம் வரும், நீங்களும் சேர்த்து வரும். இந்த நிறைய பேர் பார்க்குறீங்க, மாஷா அல்லாஹ், பெரிய ஆச்சரியம். என்ன நிறைய என்னுடைய அடுத்த சகோதரர்களை பார்க்காங்க, இந்தியாவில், மலேசியாவில், சிங்கப்பூரில், அபுதாபியில், எகிப்தில், யூகேயில், வந்துட்டு மலேசியாவிலையும் பார்க்குறீங்க. பெரிய சந்தோஷம். என்ன நீங்கள் நல்லா பாருங்கள், பார்த்து உங்களோட கருத்துக்களை சொல்லுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.